இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் ஏற்பட்ட கொந்தளிப்புகள், தலைவர் அஷ்ரப் அவர்களுக்கும் அமைச்சர் ஃபௌசி அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகள், அந்த கருத்து முரண்பாடுகள் பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசாங்கத்திற்கும் அமைச்சர் அஷ்ரப் அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடுகளாக வளர்ந்த விதம், தலைவர் அஷ்ரப் அவர்கள் மக்காவில் போய் இருந்து 52 பக்க கடிதங்கள் எழுதிய அந்த பின்னணி என்ற விடயங்களை எல்லாம் சுட்டிக்காட்டுகின்ற பொழுது, நாங்கள் 2000ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 4ஆம் திகதி நான் நினைக்கின்றேன் அம்பாறையிலே இருந்து நொமினேஷன் முடித்துவிட்டு வருகின்ற பொழுது ஏற்பட்ட அக்கரைப்பற்றைச் சேர்ந்த சகோதரர் அலியார் அவர்களுடைய மரணம், அந்த தேர்தல் கால சூடு என்பவற்றையெல்லாம் நாங்கள் பின்புலத்திலே வைத்து நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறோம். 2000ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அந்த தேர்தல் நடைபெற்றது. செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் சம்பவிக்கிறது. அவர் ஹெலிகாப்டரில் ஏறுவதற்கு முன்னர் சொன்ன விடயம், நாங்கள் இந்த தேர்தலோடு பொதுஜன ஐக்கிய முன்னணிக்கு நாங்கள் குட் பை சொல்லுகின்றோம், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு நாங்கள் குட் பை சொல்லிவிட்டோம் என்று சொன்ன அந்த விடயங்களின் பின்னணியிலே தேர்தல் நடந்ததன் பின்பு பொதுஜன ஐக்கிய முன்னணி இந்த நாட்டிலே ஆட்சி அமைக்க முடியுமா அல்லது ஆட்சி அமைக்க முடியாமல் போகின்ற சூழல் ஏற்படுமா என்ற நிலவரம் இருந்த பொழுது அந்த இடத்திலே அஷ்ரப் பொதுஜன ஐக்கிய முன்னணியுடைய ஆட்சி கனவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கிறார். மறுபுறத்திலே அதே தொடரிலே சொல்கிறார், ரணில் இந்த நாட்டிலே அரசாட்சிக்கு வருவதை நாங்கள் விடமாட்டோம் என்ற விடயத்தை அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த நேரத்திலே எதிர்க்கட்சியிலிருந்து ஆட்சிக்கட்டுக்கு வர வேண்டிய விருப்பத்தோடு இருந்த எதிர்க்கட்சியின் ஆட்சி கனவுக்கும் சிம்ம சொப்பனமாக அஷ்ரப் இருந்திருக்கிறார். விடுதலை புலிகளுக்கு தாங்கள் வேண்டிய சமாதான ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான அந்த விடயத்திலே நோர்வேயினுடைய அந்த உள்வரவை எதிர்க்கின்ற ஒரு சக்தியாக அஷ்ரப் அவர்களுக்கும் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்திருக்கிறார். அப்படியாக இருந்தால் இலங்கையின் அரசியலில் அந்த சூழலில் அக்கறை கொண்டிருந்த எல்லா தரப்புகளுக்குமே ஒரு தேவையில்லாத ஆணியாகத்தான் அஷ்ரப் அன்று பார்க்கப்பட்டிருக்கிறார். இந்த ஆணியை பிடுங்கியது யார் என்பதுதான் இப்போது கேள்வி. இது தொடர்பிலே 2003ஆம் ஆண்டு எங்கள் தேசம் பத்திரிகையிலே நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். 2003ஆம் ஆண்டு அமைச்சர் அஷ்ரப் கொல்லப்பட்டார், மர்மம் துலங்குகிறது என்று திவயின பத்திரிகையில் வெளியான ஒரு கட்டுரையினை தழுவி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அந்த கட்டுரையிலே நாங்கள் சொல்கிறோம், அந்த கட்டுரையிலே நான் குறிப்பாக விடுதலை புலிகள் தான் அஷ்ரஃபை கொன்றார்கள், விடுதலை புலிகள் அஷ்ரஃபை கொல்வதற்கு கதிர்காமத்தம்பியை பயன்படுத்தினார்கள், கதிர்காமத்தம்பி கையிலே கொண்டு போன பையிலே தான் அந்த வெடிபொருள் இருந்தது என்ற விடயத்தை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். ஆனால் சர்ஜுன் அவர்களுடைய இந்த புத்தகத்திலே பார்க்கின்ற பொழுது அங்கு கதிர்காமத்தம்பி மாத்திரமல்ல, இன்னொரு பெரிய தம்பி என்ற ஒருவர் சென்றிருக்கிறார். தற்பொழுது சகோதரர் தாஜார்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த நபர் யாழ்ப்பாணம் ஏழாலையைச் சேர்ந்த பெரிய தம்பி என்பது தெரிந்து கொள்ள முடிந்தது. அவருடைய கையில் இருந்த பையில் தான் அது எல்லாமே இருந்திருக்கிறது என்ற ஒரு விடயம் இந்த விசாரணைகளிலே வராவிட்டாலும் இந்த புத்தகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே விடயத்தினை தலைவர் அத்தாவுல்லா அவர்கள் தன்னுடைய அந்த பேட்டியிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர்கள் பரிசோதிக்கப்படவில்லை, எல்லோருமே அவசர அவசரமாக சென்று ஹெலிகாப்டரில் ஏறி இருந்தார்கள், நானும் அந்த ஹெலிகாப்டரில் வர இருந்தேன், தப்பிவிட்டேன் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதுபோல அந்த காலத்திலே கதிர்காமத்தம்பியினுடைய நடத்தை அவர் மரணத்தை அண்மித்திருக்கிறார் என்ற அந்த சைக்கினை எனக்கு தோற்றுவித்தது என்ற விடயத்தினை தலைவர் அத்தாவுல்லா அவர்கள் இந்த புத்தகத்திலே அவருடைய கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அந்த கோணத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த மரணம் எப்படி சம்பவித்தது என்ற கேள்வி இப்பொழுது மீண்டும் வந்து நிற்கிறது. ஆனால் இந்த அறிக்கையிலே மிக முக்கியமான இரண்டு கடிதங்கள் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகத்திலே அந்த கடிதங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார் சர்ஜுன். முதலாவது கடிதம், ஜனாதிபதி விமானப்படை தளபதிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே சொல்கிறார், ஆணைக்குழுவின் அறிக்கையை இத்தோடு இணைத்து அனுப்புகிறேன், உரிய நடவடிக்கைகளை எடுங்கள், இல்லை என்றால் நான் இந்த அறிக்கையை வெளியிடுவேன். அப்படி என்றால் அறிக்கை வெளியிடாமல் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக வருகிறது. வெளியிடுங்கள், நடவடிக்கை எடுங்கள், இல்லை என்றால் நான் அறிக்கையை வெளியிடுவேன். அப்படியா இருந்தால் ஏதோ விமானப்படை இதோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற விடயம் எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அதே போல பாதுகாப்பு அமைச்சருக்கும் இந்த கடிதத்தினை ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அவர்கள் அனுப்பியிருக்கிறார். இப்பொழுது நாங்கள் வருகின்ற பொழுது இந்த அறிக்கையில் என்ன இருக்கிறது என்று நாங்கள் வந்தால், அறிக்கையிலே இரண்டு அறிக்கை முழுமையாக வாசிப்பதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை. அறிக்கையினுடைய முழுமையான விடயங்கள் இந்த புத்தகத்திலும் வெளியிடப்படவில்லை. அறிக்கையை பெற்றுக்கொண்டவர்கள் நான் அறிந்த வகையில் இரண்டே இரண்டு பேர். ஒருவர் முன்னாள் அமைச்சர் பஷீர் ஷவுதாத் அவர்கள். அவர் தற்போது சுகவீனமுற்று இருக்கின்ற காரணத்தினால் அவரிடமிருந்து அந்த அறிக்கையினுடைய பிரதியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அடுத்தது சௌரஸ் அர்ஜுன் அவர்கள். சௌரஸ் அர்ஜுன் அவர்களுடைய பிரதி கொழும்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் கெடுபிடிகளின் பின்னர் அந்த பிரதி இடம் மாறி வைக்கப்பட்டு உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியாத சூழலில் அதனை வாசிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனாலும் இந்த புத்தகத்திலே வெளிக்கொணரப்பட்டிருக்கின்ற அறிக்கைகளின் பாகங்களின்படி மூன்று விடயங்களை சொல்லலாம், நான்கு விடயங்கள். முதலாவது விடயம், இந்த அறிக்கையிலே அவர் சொல்கிறார், அந்த ஆணையாளர், வெடிபொருட்களின் மூலம் இந்த விபத்து ஏற்படவில்லை. அரசாங்க பகுப்பாய்வு திணைக்களத்தின் அறிக்கைகள், நீதவான் நீதிமன்ற விசாரணை அறிக்கைகள், கிடைக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் வெடிபொருட்கள், வெடிமருந்துகள் சம்பந்தப்பட்டு இந்த விபத்து நடைபெறவில்லை என்றால் நாங்கள் இவ்வளவு நேரமும் பேசிய பெரிய தம்பியின் பையில் இருந்த அந்த பொம்மை என்ற கேள்வி இல்லாமல் போகிறது. அது எங்களுக்கு இன்னும் சந்தேகமாக இருக்கிறது. ஆனால் இந்த அறிக்கையில் அதை அவர் தெளிவாக மறுத்திருக்கிறார். அடுத்து ஒரு விடயத்தை சொல்கிறார். யாரினாலும் தவறினால் இந்த விடயம் நடந்திருக்கிறதா என்றால் ஆம். இலங்கை விமானப்படையினுடைய விமானங்களை பரிசோதித்து பயணத்துக்கு உகந்த நிலையில் வழங்குகின்ற அந்த அதிகாரிகள் தங்களுடைய கடமைகளை சரிவர செய்யவில்லை. அந்த அதிகாரியுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்லிவிட்டு அந்த அறிக்கையை சொல்றார், எனக்கு வழங்கப்பட்ட மெண்டேட்டின் பிரகாரம் நான் இதனை விட ஆழமாக செல்ல முடியாது. இது தொடர்பாக நீங்கள் அதிமேதாவி ஜனாதிபதி அவர்கள் விமானப்படை சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் உங்களுக்கு இருக்கின்ற முப்படைகளின் தளபதி என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் நடவடிக்கைகளை எடுங்கள் என்று ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த விடயத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதற்காக விமானப்படை தளபதிக்கு ஜனாதிபதி அனுப்பியிருக்கிறார், பாதுகாப்பு அமைச்சருக்கும் அனுப்பியிருக்கிறார். 25 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இன்னும் என்ன நடைபெற்றது என்பது எங்களுக்கு தெரியாது. அது மர்மமாகவே இன்னும் தொடர்கிறது. எனவே இரண்டு ஃபைண்டிங்ஸ். ஒன்று, அவர் சொல்கிறார் வெடிபொருட்களால் இந்த மரணம் நடக்கவில்லை. இரண்டாவது சொல்கிறார் விமானப்படையினுடைய கவனமற்ற செயற்பாடு.
By the negligence இது நடந்திருக்கிறது என்பதை தெளிவாக சொல்கிறார். இரண்டு விதப்புரைகளை சொல்கிறார். ஒன்று, விமானப்படை சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் நடவடிக்கைகளை எடுத்து அதற்குரிய விடயங்களை பாருங்கள் என்று சொல்கிறார். மற்றையது, விமானப்படையின் கவனயீனத்தினால் இந்த விடயம் நடந்திருக்கின்றபடியினால் அஷ்ரஃபுடைய குடும்பத்திற்கு நீங்கள் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதன் அடிப்படையில் அவருடைய தாயாரும் மனைவியும் அதுபோல அவருடைய மகனும் அந்த நஷ்டஈட்டை பெற்றுக் கொள்கிறார். இந்த அறிக்கைகள் ஆரம்பத்தில் ஒருவருக்கு வழங்கப்பட்டது என்பதற்கான முழுமையான தரவுகள் எங்களிடம் இருக்கிறது. அதாவது தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மனைவி ஃபேரியல் அஷ்ரப் அவர்களுக்கு இந்த அறிக்கையினுடைய முழு பிரதியும் வழங்கப்பட்டதா என்பது தெரியாத ஒரு பிரதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கை வேறு யாருக்கும் வழங்கப்படவில்லை. அந்த அறிக்கையை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது இந்த புத்தகத்திலே சர்ஜூன் பதிவு செய்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், அந்த அறிக்கையினை நான் தலைவருக்கு நெருக்கமான ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணிக்கு அனுப்பி என்ன செய்யலாம் என்று கேட்டேன். அவர் சொன்னார், இதிலே ஒன்றுமில்லை, நீங்கள் இதை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார். நானும் அப்படியே விட்டுவிட்டேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த சட்டத்தரணியுடைய பெயரை எப்படியும் சர்ஜுன் அறிந்திருப்பார். ஆனால் அவர் இங்கு குறிப்பிடவில்லை. நானும் அதனை குறிப்பிடாமல் தவிர்த்துக் கொள்கிறேன். அதே நேரம் மிகவும் ஆச்சரியமான ஒரு பதில் இந்த விடயம் தொடர்பில் ஃபேரியல் அஷ்ரப் அவர்களினால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஃபேரியல் அஷ்ரப் அவர்களிடம் சர்ஜூன் சென்று இந்த விடயங்கள் சம்பந்தமாக பேசிய பொழுது அவர், நான் ஆரம்பத்திலே சொன்னேன் எல்லோரும் மரணிப்பார்கள், அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அவர் தலைவர் மரணிச்சிட்டார் தானே, இப்ப நீங்க இதை பற்றி தேடி என்ன செய்ய போகிறீர்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதற்கு சர்ஜூன் தன்னுடைய பதிலையும் இந்த நூலிலே பதிந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு கணவராக இருக்கலாம், எங்களுக்கு தலைவராக இருந்தவர் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். எனவே தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் தொடர்பான மர்மம் தொடர்கிறது என்பதுதான் இந்த நூலிலே சர்ஜுன் முன்வைத்திருக்கிற இறுதியான விடயம். ஆனால் இந்த நூலிலே இன்னும் ஒரு மர்மம் இருக்கிறது. அதாவது தலைவர் அஷ்ரப் அவர்களோடு ஆரம்ப காலத்தில் நெருக்கமாக இருந்த, அவர் மரணிக்கின்ற தருவாயில் அவருடைய பரம வைரியாக இருந்த, அதே நேரம் மரணிப்பதற்கு 12 நாட்களுக்கு முன்னர் அம்பாறை கச்சேரியில் வைத்து கட்டி தழுவிக்கொண்ட, அவர் மரணிப்பதற்கு முதல் நாள் இரவு நள்ளிரவு வேளையிலே அக்கரைப்பற்று கடற்கரையிலே வைத்து பேசுகின்ற பொழுது அஷ்ரப் இனி வரமாட்டான், he is out, he is out, he is out என்று 3 முறைகள் சொல்லிவிட்டு பேச்சை முடித்த நூலாசிரியருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்து மரணித்த MH Sehi Usadeen அவர்களுடைய எந்த விதமான கருத்துக்களும் இந்த நூலிலே பதிவு செய்யப்படவில்லை என்பது இன்னும் ஒரு மர்மமாக இருக்கிறது. அது ஏன் என்று விளங்கவில்லை. பலருடைய கருத்துக்கள் இதிலே இருக்கிறது. கருணாவுடைய கருத்து இருக்கிறது, எங்களுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவருடைய கருத்து இருக்கிறது, தலைவர் ஹக்கீம் அவர்களுடைய கருத்து இருக்கிறது, எங்களுடைய வரதராஜ பெருமாளுடைய கருத்து இருக்கிறது. வரதராஜ பெருமாள் நிச்சயமாக அரசாங்கம் தான் செய்தது என்று சொல்கிறார். ஆனால் சேகு இசதீன் அவர்களுடைய கருத்து இந்த நூலிலே பதிவு செய்யப்படவில்லை. கட்டாயம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டிய ஒரு கருத்து என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இறுதியாக அஷ்ரப் அவர்களுடைய மரணம் தெளிவாக இந்த விமான விபத்தின் மூலம்தான் ஏற்பட்டது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த விமான விபத்தின் பின்னணி யார் என்பதை தோண்ட வேண்டும். சகோதரர் ஃபௌசர் அவர்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார், தலைவர் அத்தாவுல்லா அவர்கள் அவருடைய அந்த கருத்திலே சொல்லியிருக்கிறார், அதிலே நோர்வேயின் பின்னணி இருக்கிறது, இலங்கை அரசாங்கத்திற்கு தெரியாமலே அந்த விடயத்தை இலங்கை அரசாங்க அதிகாரிகள் செய்திருக்கலாம் என்ற ஒரு விடயம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சில வேளைகளில் சர்வதேச வல்லாதிக்க சக்திகள் எப்படி ஈஸ்டர் குண்டு தாக்கலை இலங்கையில் ஏற்படுத்தி 2019ஆம் ஆண்டுக்கு பின்னரான இலங்கை அரசியலின் போக்கை தீர்மானிப்பதற்கு செயற்பட்டார்களோ, அதுபோல 2000ஆம் ஆண்டுகளில் இலங்கையின் அரசியல் போக்கை தீர்மானிக்கின்ற ஒரு அரசியல் படுகொலையாக இந்த அஷ்ரப் அவர்களுடைய மரணம் நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என்பதில் மாற்று கருத்துகள் கிடையாது. ஆனால் அது தோண்டப்படவில்லை, அந்த மர்மம் இன்னும் துலக்கப்படவில்லை. ஏன் என்பதுதான் இன்னும் கேள்வியாக இருக்கிறது. ஏன் என்ற கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை. இலங்கையுடைய முஸ்லிம்களுடைய அரசியல் தலைமைகள் என்று சொல்கின்ற அத்தனை பேரும் இந்த நூலிலே சொல்லியிருக்கின்ற அந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியுமான கருத்துக்களாக இல்லை என்பதனை இந்த சபையிலே பதிந்து வைக்க விரும்புகின்றேன். என்னுடைய 2003ஆம் ஆண்டினுடைய கட்டுரையின் இறுதி பந்தியோடு இந்த உரையை முடித்துக் கொள்ளாமல் நினைக்கின்றேன். கிழக்கில் முஸ்லிம்கள் கிழக்கில் இன சம்ஹாரம் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மௌனிகளாக உள்ளனர். ஆக மொத்தத்தில் புலிகள் தமது இலக்கை அடைந்துள்ளனர். இதற்கு இன்றைய ஆட்சியாளர்கள் 2003ஆம் ஆண்டு இருந்த ஐக்கிய தேசிய முன்னணி ஆட்சியாளர்கள் அன்றைய எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து கொண்டு உதவினரா என்ற சந்தேகம் எழுகிறது. இதுவரைக்கும் அஷ்ரப் மரணம் பற்றிய விரிவான புலன் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அறிக்கைகள் வெளியிடப்படவில்லை என்பது இச்சந்தேகங்களை வலுப்படுத்துகிறது. இந்த கட்டத்தில் அஷ்ரஃபினால் வளர்க்கப்பட்ட கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? அப்பொழுது அமைச்சர் ஹக்கீம் தொடர்ந்தும் தமது தலைவரை கொண்டவர்களுடன் சமரசம் பேசி கொஞ்சி குழாவப் போகின்றாரா? அமைச்சர் அதாவுல்லா குழுவினரும் பேசி பேசிய காலம் கழிக்கப் போகின்றாரா? அமைச்சரின் மனைவி ஃபேரியல் மௌனமாகவே தொடர்ந்து இருக்கப் போகின்றாரா? ஆனாலும் முஸ்லிம்கள் இந்த விடயத்தில் அவ்வளவு இலவாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பது மட்டும் நிச்சயம் என்று 2003இல் கூறியிருக்கிறேன். ஆனால் 2025இல் சர்ஜூன் கேட்கிறார், சமூகத்தின் குரலாக இருந்த தலைவனுக்காக நமது குரல்கள் ஏன் எழவில்லை என்றால், இந்த சமூகமும் 25 ஆண்டுகளாக மௌனித்துத்தான் போயிருக்கிறது. இந்த சமூகம் தன்னைத்தானே திருத்தாத வரைக்கும் இறைவன் நம்மை திருத்த மாட்டான் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.